தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 45, இறை திருவசனம் 5. நானே ஆண்டவர், வேறு எவருமில்லை. என்னையன்றி வேறு கடவுள் இல்லை. நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு வலிமை அளித்தேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உன் பாதம் வந்தேன், எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
எங்கள் கோட்டையும் தஞ்சமும் புகலிடமுமாயிருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, துதியும் கனமும் மகிமையும் உமக்கே தான் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீர் தகப்பனே. வாழ்வு தந்தவர் நீர் தகப்பனே. எம்மை வாழ வைப்பவரும் நீர் தகப்பனே. எனவே நாங்கள் வாழ்த்துகின்றோம். கரம் பிடித்து கைவிடாதவர் நீர் ஆண்டவரை, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உண்மையுள்ளவரும் எம்மை உருவாக்கியவரும் நீர் தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். காலையிலும் மாலையிலும் இணைந்து உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் தகப்பனே. நல்லவராயிருக்கிறோமே நாங்கள் புகழுகிறோம் தகப்பனே. வல்லவராயிருக்கிறோம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அற்புதமானவரே உம்மை வாழ்த்துகிறோம் தகப்பனே. அதிசயங்கள் செய்பவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பூலோகத்தில் அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம். வான்மண்டல தூதர்களோடு வான்மண்டல இசையோடு கைத்தாள ஒளி முழங்க உம்மை நாங்கள் புகழுகிறோம் ஆண்டவரே. துதியும் கனமும் அனைத்திற்கும் பாத்திரவர் நீர் மட்டுமே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தடுமாறிய வேளையிலே எம்மை தாங்கி நீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். தவித்து நின்ற வேளையிலே உதவி செய்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கூப்பிட்ட போது பதில் தந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். குறைவுபட்ட போதிலே நீர் எம்மை நிறைவாக்கி நீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். சோர்ந்து போன நேரத்தில் பலன் தந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பலவீன நேரத்திலே சுகம் தந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நன்றி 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 என்று நன்றி இசைக்க நாங்கள் தொடங்கினால் முடிவில்லை தகப்பனே. அந்த அளவுக்கு நன்மையை செய்திருக்கிறீர். நன்றி நன்றி ஆண்டவரே. இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்தீர் ஆண்டவரே. பெயர் சொல்லி எம்மை அழைத்தீர் ஆண்டவரே. உம்மை விட்டு நாங்கள் எங்கே செல்லக்கூடும் தகப்பனே? எங்களோடு உடனிருந்து வருகிற உமது அன்பை நாங்கள் மறக்கவே மாட்டோம் தகப்பனே. எம் மீது நீர் வைத்த கிருபையினால் எம்மை நீர் ஆசீர்வதித்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இருள் எம்மை சூழ்ந்திட்ட வேளையில, வழி ஒன்றும் அறியாமல் தவித்த வேளையில நீர் எம்மை அரவணைத்து ஒளியாக வழியாக வெளிச்சமாக பாதைக்கு எல்லாமுமாக இருந்தீரே தகப்பனை, நன்றி செலுத்துகின்றோம். கழுகை போலவும் சிறகில் மேலே சுமந்து எம்மை தாங்கி வந்தீரே ஆண்டவரை, நன்றி செலுத்துகின்றோம். வழிகளிலே நாங்கள் இடராமல் உமது கருணை என்ற கேடயத்தால் எம்மை கரம் பிடித்து வைத்தீரே, நன்றி ஆண்டவரை. இந்த நாள் முழுவதும் நீர் எம்மை ஆசீர்வதித்தது போல இந்த இரவு வேளையிலும் உமது தூதர்களை எமக்கு துணையாக அனுப்பி உமது காவல் தூதர்களின் கரத்தில் எம்மை நாங்களே ஒப்பு கொடுத்து இந்த நாள் முழுவதும் இந்த இரவு நேரம் முழுவதும் செயல்பட நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்மிடம் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவர். இந்த இரவு வேளையிலும் தகப்பனை பயணம் செய்கிற பிள்ளைகள், பல்வேறு விதமான வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஓட்டுநர் வழி நடத்துனருக்கு உமது கண்களிலே தயவை கொடுப்பீராக. எல்லாமுமாயிருக்கிற மீட்பரும் இரட்சகருமாகிய உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் இந்த நேரத்தை, எங்களது ஜெப வேலையை, எங்களது விண்ணப்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இரு இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.